காவேரி கூக்கல் மீட்டிங் அட்டன் பண்ண பிறகு அங்கே தான் ஒரு இருபது கன்று வாங்கிட்டு வந்தேன். அங்கே இருபது கன்று வாங்கிட்டு வந்ததில் பதினஞ்சு கன்று வந்து அதில் சர்வே ஆயிடுச்சு. அப்போ நம்ம தோட்டத்தில் மிளகு சாகுபடி பண்ணலாம். சென்னையில் உள்ள அந்த ஸ்பேஸில் கிளிர் செடியாக ஒரு எண்ணூறு கம்பு நட்டேன். அது பக்கத்தில் தான் சைட்லேயும் கிழக்கு மேற்குலையும் ஆப்போசிட் டைரக்ஷனில் மிளகு செடி நட்டேன். மாமரத்தில், பலா மரத்தில், மகாக்கனியில், தென்னையிலையும் நாங்கள் வந்து ஏற்றிருக்கேன். இது போக இரநூறு செடி மிளகு நான் நட்டிருக்கேன். ஒட்டு மொத்தமாக எல்லா செடியும் சேர்ந்து ஒரு மூவாயிரம் மரம் இருக்குங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் வறட்சியான மாவட்டம் தான். இங்கே வந்து கால்வாய் பாசனமோ ஆற்று பாசனமோ குளத்து பாசனமோ இது கிடையாது. நாங்கள் கிணற்று பாசனம் தான். இது வறட்சியான மாவட்டத்திலேயும் இது வந்து நாங்கள் வந்து இதை சாத்தியப்படுத்தியிருக்கோம். அடிஷ்னலாக என்னென்னா அடுத்த வருஷத்துலேயும் எனக்கு மிளகும் தென்னையோடு சேர்த்து கூடுதல் வருமானமாக எனக்கு வரும். வணக்கம், என்னுடைய பெயர் டி மிக்கேல் சந்தியாகு. தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தார் வட்டம் கம்மாப்பட்டி கிராமத்தில் இந்த தோட்டம் அமைந்துள்ளது. இது ரெண்டு ஏக்கர் பூமி. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாக்டவுனில் சுற்றி ஃபென்சிங் தான் முதல்ல போட்டேன். ஃபென்சிங் போடும்போது இதில் வேலி கருவியாக இருந்தது. இப்போ வேலி கருவியாக இருக்கும்போது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக சுத்தப்படுத்தி தான் அந்த பூமியை நான் சரியாக்கினேன். முதல்ல வந்து இங்கே பயிரிட்டதே இரநூறு தென்னை மரம் நட்டேன். ஒரு தென்னைக்கு இடைவெளி வந்து இருபது அடி நீள அகலத்தில் நட்டிருக்கோம். தென்னைக்கு அடுத்த பயிராக நாற்பது மாமரம் போட்டேன். அடுத்து வந்து நெல்லிக்காய் போட்டேன். தென்னை மரத்துக்கு கொஞ்சம் எனல் பர்பஸுக்காக வேண்டி வாழை போட்டேன். இப்போ வாழை வந்து ஒரு வருஷம்தான் போட்டேன். அந்த ஒரு வருஷத்தில் ஈல்டு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அதை அப்புறப்படுத்தியாச்சு. தென்னை போடும்போது ஒரு ஓரத்தில் தெற்கு பகுதியில் ஒரு எட்டடி கேப்பில் இருபது தேக்கு போட்டேன். அது இப்போ நன்றாக வளர்ந்துருக்கு. அடுத்த சாகுபடியாக வந்து எலுமிச்சை போட்டேன். நூறு பலாமரம், இரநூறு மகாக்கனி, ஐம்பது செம்மரம் போட்டிருக்கேன். பட்டை அது ஒரு அறுபது எழுபது மரம். அது சர்வ சுகந்தி ஒரு பதினஞ்சு மரம் போட்டிருக்கேன். பாக்கு ஐநூறு போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் இரநூறு தென்னை போட்டேன். நாலு வருஷம் கழித்து இந்த பயிர்களெல்லாம் தென்னைக்கு இடையில அந்த இருபது அடி கேப்பில் எல்லாம் கொண்டு வந்தேன். அது நன்றாக வளருது. எனது சொந்த ஊர் கம்மாப்பட்டி. ஆனால் நான் இப்போ இருக்கிறது சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிங்கம்புணரியில். அங்கே இருக்கும்போது அங்கே எங்கள் சர்ச்சு ஃபாதர் ஒருவர், ஜெயசீலன் அவர் பேர். அவர் தான் எனக்கு ஒரு நியூஸ் பேப்பரை காட்டி சமவெளியில் மிளகு சாகுபடி பண்ணுற சாத்தியம், இது புதுக்கோட்டையில் நிறைய சாகுபடி பண்ணி நல்ல லாபத்தை எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னதுனால உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், புறப்பட்டு புதுக்கோட்டை போனோம். அங்கே ஐயா பாலுசாமியை பார்த்தோம். அவர் மிளகுல முன்னோடி விவசாயி. அங்கேயும் அவர் இவ்வளோ வருமானம் வரும்னு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக சொன்னார். இதை அடுத்து ஒரு நிகழ்வு அங்கே காவேரி கூக்கரில் இருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஐயா ராஜா கண்ணு ஆசிரியர், அவர் தோட்டத்துக்கு போய் அட்டன் பண்ணோம். அங்கேயும் போய் பார்த்து அதுவும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. மிளகு சம்பந்தப்பட்ட அனைத்து விவரங்களையும் கேட்டறிஞ்சோம். பல பிரச்சனைகளையும் தீர்த்துக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்தது. அவர்கள் தான் வந்து என்னை இன்னும் ஊக்கப்படுத்தினாருங்க. காவேரி கூக்கல் மீட்டிங் அட்டன் பண்ண பிறகு அங்கே தான் ஒரு இருபது கன்று வாங்கிட்டு வந்தேன்.
அங்கே இருபது கன்று வாங்கிட்டு வந்ததில் பதினஞ்சு கன்று வந்து அதில் சர்வே ஆயிடுச்சு. அது முதல் முதல்ல நான் தேக்கு மரத்து பக்கத்தில் தான் அதை நட்டேன். போடும்போது இயற்கை உரம் போட்டு வச்சேன். அப்போ இயற்கை உரம் போடும்போது அது நல்ல வளர்ச்சி வந்தது. அப்போ குரோத்து வரும்போது இன்னும் எனக்கு அதிக ஆசை வந்தது. அந்த இருபது கன்று நடவு சமயம் வந்து மே மாதம்தான், சம்மர் பயங்கர வெயில் சமயம். அந்த வெயில்லையும் நான் வந்து இதை டெஸ்டிங் பர்பஸ் தான் நட்டேன். இது நம்ம தோட்டத்தில் வருமா வராதான்னு. ஆனால் அது பதினஞ்சு கன்று சர்வே ஆகி வந்தது. அப்போ தான் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை வந்தது. அப்போ நம்ம தோட்டத்தில் மிளகு சாகுபடி பண்ணலாம். அப்போ மிளகு பொழுது சென்னையில் உள்ள அந்த ஸ்பேஸில் கிளிர் செடியாக ஒரு எண்ணூறு கம்பு நட்டேன். கிளிர் செடியாக நான் வைக்கும்போது குச்சி வந்து கை கைத்தண்டி அளவு இருக்கும். ஒரு ரெண்டரை அடி தான். ஒரு அடி உள்ள பூமிக்குள்ளே போச்சுனாலும் ஒரு அடி மேலே இருந்தது. அதுதான் அந்த வளர்ச்சி. நாங்கள் இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க வளர்ச்சி அதிகமாக இருந்தது. அது பக்கத்தில் தான் சைட்லேயும் கிழக்கு மேற்குலேயும் ஆப்போசிட் டைரக்ஷனில் நான் வந்து மிளகு செடி நட்டேன். எல்லாமே வளர்ச்சி வந்தது. வளர்ச்சி வந்து கொடி மேலே ஏற்றி விட்டு ஒரு பாக்கெட்டில் ரெண்டு கன்று எண்ணூறு வரும்போது ஒரு ஆயிரத்தி அறநூறு கன்று எல்லாமே டேமேஜ் இல்லாமல் வளர்ந்துச்சு. தென்னையிலையும் நாங்கள் வந்து ஏற்றிருக்கேன். மாமரத்தில், பலா மரத்தில், மகாக்கனியில் எல்லாம் ஏற்றிருக்கேன். இது போக இரநூறு செடி மிளகு நான் நட்டிருக்கேன். ஒட்டு மொத்தமாக எல்லா செடியும் சேர்ந்து ஒரு மூவாயிரம் மரம் இருக்குங்க. என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற எல்லா மிளகு செடியும் செடி மிளகும் கரிமுண்டா தான், கொடி மிளகும் கரிமுண்டா ரகம் தான். செடி மிளகு போன மே மாதம் நட்டோம். ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்தில் பதினோரு அடிக்கு மேலே போயிடுச்சு. இந்த பாருங்கள் காய், இது இந்த செடி வந்து பாருங்கள், இதிலே பன்னெண்டு அடிக்கு மேலே போயிடுச்சு. நல்ல வளர்ச்சி தான். ஒரு வருஷத்தில் இவ்வளோ வளர்ச்சி இருக்குது. மிளகு செடியில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில திரி போட்டிருக்கு. இது வந்து மூணாவது வருஷத்தில் நல்ல ஒரு மகசூல் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாலாவது வருடத்துலேருந்து ஒரு ஏக்கருக்கு நூறு கிலோ மிளகு எதிர்பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு ஏக்கர் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு ஏக்கரில் இரநூறு கிலோ தான். அப்போ நூறு கிலோவுக்கு எண்ணூறுரூவா இல்லைன்னா ஆயிரரூவா வச்சாலும் எங்களுக்கு ஒரு நூ நூறு கிலோவுக்கு ஒரு லட்ச ரூபா ஆயிடுச்சு. அப்போ இரநூறு கிலோவுக்கு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்கும். இது நாளாக நாளாக இன்றைக்கி நூறு கிலோ கிடைச்ச இடத்துல அது ஐம்பது கிலோ கூடும், அடுத்து முந்நூறு கிலோ இரநூறு கிலோ ஆகும். மகசூல் அதிகரிச்சுட்டே இருக்கும். தென்னை மரம் எவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்கு எத்தனை காலம் இருக்குதோ அது வரைக்கும் இந்த மிளகு எங்களுக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய பொருளாக செடியாக இருக்குது. தண்ணீர் வந்து நான் வந்து உங்கள் பைப் சிஸ்டம் தான். மிளகுக்கு வந்து நான் சொட்டு நீர் தான் போட்டிருக்கேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் கொடுக்குறேன். ரெண்டு ஏக்கருக்கு ஒன்றரை மணி நேரத்தில் இது வந்து முழுமையாக நல்லா பாஞ்சிரும். இந்த மாவட்டம் வந்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசால் வறட்சியான மாவட்டம் தான். இங்கே வந்து கால்வாய் பாசனமோ ஆற்று பாசனமோ குளத்து பாசனமோ இது கிடையாது. நாங்கள் கிணற்று பாசனம் தான். இது வறட்சியான மாவட்டத்திலேயும் இது வந்து நாங்கள் வந்து இதை சாத்தியப்படுத்தியிருக்கோம். மேலும் இங்கே வந்து வடகிழக்கு பருவ காற்று மழை சீசனில் தான் அதிக மழை எங்களுக்கு கிடைக்கும். தென்மேற்கு பருவ காற்று மழையில் எங்களுக்கு சாரல் மழை கிடைக்கும். அந்த சாரல் மழையோட காற்று அதிகமாக இருக்கும், வெக்க கொஞ்சம் தனிவாக இருக்கும். அதனால தான் இதெல்லாம் சாத்தியமாகுது. குளிர் பிரதேசம்லாம் வரும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. புதுக்கோட்டையில் வந்து வெப்பமண்டல பயிராகவே பயிரிடுறாங்க. இதை வந்து கற்றுக்கிட்டது என்னதுன்னா, அறுபது பர்சன்ட் மைக்ரோ கிளைமேட்டுக்கு உருவாக்கின பின்ன தான் இது வந்து எல்லா செடியுமே நமக்கு சாத்தியம். நான் முதல்ல விவசாயம் பண்ணி தென்னை மட்டும்தான் வச்சேன். அந்த தென்னை வந்து ஒரு சிங்கிளாக பயிரிடும் போது நோய் தாக்குதல் வந்து எனக்கு அதிகமாச்சு. அப்போ நோய் தாக்குதல் அதிகமாகும்போது முன்னோடி விவசாயிகளுடைய அறிவுரைப்படி நான் வந்து என்ன செஞ்சேன், பல அடுக்கு விவசாயம் பண்ணணும், மோனோ கிராப்பிங் பண்ணாமல் மல்டிபிள் கிராப்பிங் பண்ணணும். அப்படின்னா தான் பூச்சி தாக்குதல் கம்மியாகும். இங்கே பார்டரெல்லாம் நான் வந்து நொச்சி வச்சுருக்கேன். நொச்சியினுடைய சுமலுக்கு அந்த பூச்சிகள்லாம் கம்மியாக வரும். அடுத்து வந்து கார்பன் கண்டென்ட் உருவாக்குறதுக்காக ரெண்டு தென்னை மரத்துக்கும் அடுத்த கேப்புக்கும் ஒரு பத்தடி கேப் விட்ருக்கேன். அதில் தான் கம்ப்ளீட்டாக களைகளை எல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த வேஸ்ட் எல்லாம் போட்டு அதை ரொட்டேட்டரை வச்சு உள்ளே அமைக்கிடுவேன். அமுக்கும் போது அது உரமாயிரும். தென்னைக்கு நடுவில் அந்த ஊடு பயிரை கொண்டு வரும்போது அப்போ தென்னையும் இப்போ மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சிருது. நாற்பது நாளைக்கு ஒருக்க ஒரு வருமானம் கிடைக்கும். இதோட பாக வருஷ வருமானம்னா மாவுலேருந்து நாற்பது மாவுலேருந்து அதுவும் எனக்கு கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. எலுமிச்சையும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பாக்கு இனி ஒரு நாலு வருஷத்தில் பாக்கும் வந்துடும். அடுத்து பட்டை வளர்க்குறேன், அதையும் நான் பேக் பண்ணி விற்கும் போது அதுவும் எனக்கு வந்து இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு நல்லாயிருக்கும். அடிஷ்னலாக என்னென்னா அடுத்த வருஷத்துலேயும் எனக்கு மிளகும் தென்னையோடு சேர்த்து கூடுதல் வருமானமாக எனக்கு வரும். இது வந்து பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு நான் வந்து ப்ரைவேட்டாக நான் மிளகு செடிக்கு நான் கொடுக்குறதில்ல. எல்லா பயிர்களுக்கும் சேர்ந்து கொடுக்குற அந்த பராமரிப்பு தான். உரமாகட்டும், பூச்சி மருந்துகள் ஆகட்டும், தண்ணியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சேமாக தான் நான் கொடுக்குறேன். அதனால் இதில் வந்து எனக்கு வந்து அதிகமாக எனக்கு வந்து இதில் செலவுகள் இல்லை. ஆக மொத்தம் நான் வந்து மல்டிபிள் கிராப்பிங் பண்ணதுனால ஒரு முன்னோடி விவசாயியாக இந்த மாவட்டத்தில், இந்த கிராமத்தில் இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த ஈசாவின் காவேரி கூக்குரல் அமைப்புக்கு மிக்க நன்றி.